சிவாய நம. இன்று ஒரு அற்புதமான மூலிகை, மனிதர்களுக்கு ரொம்ப மிகவும் அவசியமான மூலிகையும் அற்புத மூலிகையும் இந்த சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்து வாய் ரணத்திலிருந்து ஆசன ரணத்தை வரைக்கும் ஆற்றக்கூடியது, மலக்குடலில் உள்ள புழு பூச்சிகளை கொல்லக்கூடியது, பெருங்குடலுக்கு நன்மையை தரக்கூடியது, சிறுங்குடலுக்கு நன்மையை தரக்கூடியது. இப்படி ஒரு அற்புதமான சுண்டைக்காய் இந்த மாதிரி செடியாக வளரும். பூ பூத்து கொத்து கொத்தாக காயிருக்கு பாருங்க. இது அவ்வளோ நன்மைக்கு. அது இல்லாமல் இதை வந்து பறித்து உடைச்சி உப்பு போட்டு காய வைப்பாங்க. சுண்டைக்காய் வத்தல், அது எண்ணெயில் வறுத்து உணவுக்காக பயன்படுகிறது. எந்த உணவுனாலும், பால் சாதம் இருந்தாலும் சரி, ரசம் சாதம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அது அதிகப்படியாக இன்சுலின் உள்ள அற்புதமான மூலிகை இந்த சுண்டைக்காய். இன்சுலினை நிறைய சு சுரக்கும், சாப்பிட்டாக்கா அவ்வளோ நல்லது. நம்ம இயற்கை உணவே ஆரோக்கிய உணவாக விளங்குகிறது. இந்த மலக்குடல், பெரு பெருங்குடல், சிறுங்குடல் எல்லாத்துக்கும் பலத்தை தந்து கழிவுகளை நீக்கி இந்த உடலுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இன்சுலின் சுரக்கக்கூடிய கால்சியம், விட்டமின் அயனு, இப்படியாக நிறைய சத்துக்கள் உள்ள வீட்டிலேயே வளர்க்கிறோம், வளர்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி ஒரு அற்புத சுண்டைக்காய். ஒன்றரை நிமிஷம் தான் ஓடுது. இந்த சுண்டைக்காய் நம்ம பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தின்னு இருக்காங்க. நிறைய சுண்டை வற்றல்லாம் கூட எல்லா ஷாப்பிங் சென்டர்லேயும் இந்த சுண்டைக்காய் வத்தல், அத்திக்காய் வத்தல், சுக்கங்காய் வத்தல் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையாக உடலுக்கு நன்மையை தரக்கூடிய அற்புத பதார்த்த வகையெல்லாம் குழம்பு வச்சுக்கலாம். இது நிறைய பேர் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, குருமா வைப்பாங்க. நிறைய இப்படி நிறைய பலவிதமான உணவுகளை தயாரித்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இந்த சுண்டைக்காய்க்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சுண்டைக்காய் வத்தல் இருந்தால் போதும், சுண்டைக்காய் தொகையிலும் செய்வாங்க. இந்த மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, கை கால் வலி, கால்சியம் கம்மி, இன்சுலின் சுகர் உள்ளவர்களுக்கு இன்சுலின் நிறைய தரக்கூடியதான் இந்த சுண்டைக்காய். அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. மார்க்கெட்டில் தினமும் கிடைக்கிது. ஒரு பத்து ரூபாய்க்குனாவே நிறைய கொடுத்துருவாங்க. அதுவே ரெண்டு நாளைக்கு வச்சுருக்கலாம் நம்ம. இது நம்மட்டில் இருக்கிறதெல்லாம் செடியோடு எடுத்து போகிறோம் ஈஸியாக, இல்லைன்னா சுண்டைக்காய் மட்டும் எடுத்து போடுவோம். சிவாய நம. இப்படி ஒரு அற்புதமான சுண்டைக்காயை பயன்படுத்தி பயன்பெறுங்க. உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை தரும், சர்க்கரை நோயை த சமநிலையாக்கும், கால்சியம் உடல் வலிகளை போக்கும், சிறுங்குடல் பெருங்குடல்களை தூய்மை செய்யும், ஆசன குடல்களை மலக்குடலெல்லாம் உள்ள பூச்சிகள்லாம் கொன்று நலமாக வைத்துக்கொள்ள இந்த சுண்டைக்காய் உதவுகிறது. அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாகவே இருக்க வேண்டி சிவாய நம.